வீட்டை பூட்டிட்டு
வீட்டை நீ பூட்டிருப்பேன்னு பார்த்தேன்.
என்னடா அவன் இங்கே வந்து பார்த்துனுக்குறான்?
தெரியலையே.
டேய் சோக்கே,
நானா இங்க?
இங்க பாடுறா இவனை.
ஐயோ
நல்லா உட்கார்றா.
நோ, வீட்டுக்கு வெளில வந்து ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணேண்ணா. தண்ணி வேற வெளில காலி. கதவு தொட்டு பார்த்தா தோந்திடுச்சு. நோ, உள்ளெல்லாம் போகலண்ணா, போயிருந்தா இருந்திருப்பேனா?
ஏய் உடுப்பா உடுப்பா. என்ன இங்க?
நீ தானே வெள்ளிக்கிழமை காசு எடுத்துன்னு வந்து தரணும் சொன்னேன், அதான் இங்கே வந்தேன். இங்கே வந்து பார்த்தா உன்னையும் காணோம், லிங்கேஷ் அண்ணே காணோம். நான் என்ன நீ
உன்னை போய் இந்த ஊர் தப்பானவன்னு சொல்லுதேப்பா.
அதானே எனக்கும் புரியல.
எப்பா அந்த லிங்கேஷ் கொஞ்சம் கூட்டணும்ப்பா. வாங்க வாங்க வாங்க.
வணக்கம் வணக்கம் தலைவரே. அந்த சேட்டு பிரச்சனையை பத்தி பேசிட்டு போலாம்னு தான் வந்தோம்.
சேர் எடுத்து போறா.
நோ, 30,360 ஓட்டில் அண்ணன் சேர்மன் ஆனதுக்கு நானும் ஒரு காரணம்.
30,360 இல்லை, 61.
அந்த ஒன்று நான் போட்டது. இப்போ தெரிதா அண்ணன் ஏன் சேர்மன் ஆனாருன்னு?
காசு வேணுங்கிறதுக்காகலாம் நம்ம ஏரியால எல்லாம் பண்ண முடியாது.
அதுக்கு இல்லண்ணே.
அதை நீங்க சொல்லிருங்க. நமக்குன்னு ஒரு இது இருக்கு.
இருந்தாலும்
என்னப்பா ஒரு காப்பி அண்ணா, நீ சாப்பிடு சாப்பிடு, போய் எடுத்துட்டு வா வேற காப்பி. காசு சம்பாதிக்கிறதுக்காக எல்லாம் செய்ய முடியுமா?
ஆமா ஆமா, அது சரி.
நம்ம ஏரியாக்குன்னு ஒரு இது இருக்குல்ல, அதனாலதான் நமக்கு நீங்க நல்ல பேர்.
கண்டிப்பா தம்பி இருக்கு.
பையனை வந்துட்டாங்க நீ
வணக்கண்ணே.
என்னப்பா?
அந்த கலவரத்துல வீட்டுல இந்த ஹாஸ்பிட்டல் சீட்டை புடிங்கன்னு விட்டானுங்கண்ணே, அதான் ஓலையை வச்சு கட்டு வரேண்ணே.
இவன் காசை வச்சு தான் துண்ணு வாழ்ந்த போறோமா? நான் தீர்மானமா சொல்றேன், சொல்லிருங்க. எவன் கேட்டாலும் சொல்லிருங்க. முடியாதுன்னா முடியாது.
வீட்டுக்கே வந்து கொடுத்துருப்பேன். அண்ணன் சொன்னதுக்கோசம் தான் இங்கே வந்தேன்.
கடவுளே, இந்த வெள்ளிக்கிழமையாவது பணத்தை காட்டிங்க.
என்கிட்ட எதுக்குப்பா கொடுக்குற? அவங்ககிட்ட கொடு, வாங்கிக்கப்பா.
நோ, இதில் 43,200 ரூபாய் ஆகுது.
அண்ணா, இந்த நேரத்துக்கு இந்த பணத்தை குத்து உதவுனதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி. அவங்க கையில சொல்லுப்பா.
குத்துது நானே நன்றி அவருக்கா?
அடுத்த வாரம் மீட்டிங்ல எல்லாம்.
நோ, அன்னைக்கு கையெழுத்து போட்ட பேப்பர் கொண்ணா.
சுரேஷ், அவன் எழுதி கொடுத்தா எடுத்து கொடுத்துருப்பா.
சொல்லுண்ணா. சரிண்ணா.
அந்த சேட்டுக்கிட்ட தெளிவா சொல்லிருங்க, இதைத்தான் சேர்மன் சொன்னாரு. போலீஸ் எதுக்கு வருது?
டேய்
இருப்பா இருப்பா இருப்பா. எதுக்கு பிடிக்கல? என்ன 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 பிரச்சனை?
அந்த கலவரத்துல உங்க பாட வந்து சரக்கு அடிச்சது இவன் தான் சார்.
சேர்மன்
உன்னை பத்தி எனக்கு தெரியும், வாடா.
பணம் போயிடும் போல இருக்கு.
விடு சார்.
வாடா.
சேர்மன், நீ சொல்ல கையில எத்தனை தர சொன்னேன். நான் அச்சா ஆபீஸ்ல வேலை செய்றேன். என் தொழில் தானே செஞ்சு எத்தனை முடியும்? நான் சொல்ல, நீ சொல்லி தானே செஞ்சா? சொல்ல, நான் சொல்ல. இந்த அநியாயத்தை கேட்க யாருமே இல்லையா?
ஏறுடா வண்டியில ஏறுடா.
சொல்ல.
சரி போ போ, விசாரிச்சா தெரிஞ்சிட போகுது, போ.
சார், ஐயா சார், சட்டையில கசகச சார். சொன்னா ஏற போறேன் நானே ஜீப்ல. சார்
திருட்டு போயில கூட்டணும் போங்க, கூட்டணும் போங்க சார். ஹலோ ஹலோ, சொல்லுமா. நான் வந்துடுறேன், 4 மணிக்கு கரெக்டாக வந்துடுறேன்.
அவன் யாரு கூட சேர்ந்து கெட்டு போறான்?
ஆமா, எது கூட சேரணும்? இங்க எல்லாமே அப்படிதான் நிக்குது.
அப்பா, நீயாவது அந்த பையனுக்கு ஏதாவது சொல்லக்கூடாதப்பா?
ஆமா ஆமா, நாம சொன்ன உடனே சார் திருந்திருவார். என்கிட்ட கூட தான் சின்ன வயசுல எத்தனையோ பேர் சொன்னாங்க, ஏன் காதுல ஏறலையே? இப்போ நான் சொன்னா மட்டும் அவன் காதுல ஏறவா போகுது? இளரத்தம் கொஞ்சம் சூடாக தான் இருக்கும், உற்று தானா சரியாயிரும்.
ஏதோ ரங்கனா இருக்கும், ஈஸியாக வெளில வந்துன்னு.
மச்சான் எல்லாம் உள்காய மாத்துதுடா, கொஞ்ச நாள் உடம்பு ஆற போனண்டா.
மச்சான்
ஐ அண்ணாச்சி பழம் சூப்பரா இருக்காளே. ஏய் மச்சான், ஏய் செட்டிங்ல இருக்குன்னா வந்துடுறேன்.
எங்கடா போற?
நான் பிரேமா கண்டுக்கவே மாட்டேன்றியா?
எல்லா டேஸ்லையும் மயக்கம் போடுறாங்க, நடிக்க முடியாது.
இத பாரு, மரியாதையா போயிடு.
ஏய் எத்தனை நாள் இப்படி கண்டுக்காமலே இருக்குது? பாருங்களா, நம்ம தப்பா நினைக்க மாட்டாங்களா? தம்மா தம்மா தூண்டுங்களா, சந்தில பொந்துல சும்மா தூள் கலப்புதுங்க.
ஏய் உங்க அப்பா கிட்ட சொல்ல வேண்டியதானடி.
ஏய் என்னங்கடி பிச்சினாலும் இன்னொன்னு பிக்கப் பண்ணலான்ட்டு.
ஐயோ மறுபடியுமா?
பாக்கி கிட்ட சொன்னா 5 மாசமா 6 மாசம் தான் உள்ள போயிட்டு வெளியே வந்தேன். டோட்டல் ஃபேமிலி பேய் தாண்டி. ஏ ஆரஞ்சு, அந்த அள்ளி போன தக்காளி உள்ள சேராதா, நீ நாரிடுவேன்னா.
அப்ப நாங்க கிளம்புறோம்ப்பா.
ஏன் வா, நானும் வரேன்.
நீ வரமாட்டடா டேய், நீ வரமாட்ட.
ஐ சங்கரா மீன் சாமி கும்பிடுது.
ஏய்
நாங்க போட்டோமாப்பா?
இன்னும் கிளம்பலையா? சீ காலியாவே.
பாவி.
நீ என்ன பார்க்க தான் வரேன்னு தெரியும், அதனால தான் உன்னை இங்கே கூட்டின்னு வந்தேன்.
அப்படியா? சோக்கு, எப்படி இருக்க?
என்னை பார்த்தா தானே தெரியும்.
என்ன?
நீ ரொம்ப அழகா இருக்கிற.
உண்மையாவா?
நான் தான் பொய் சொல்ல மாட்டேன்னு உனக்கு தெரியும்ல.
நான் மறந்தே போயிட்டேன். நீ ஏதோ பணம் கொடுக்கணுமாமே. சேர்மன் வீட்டில் கூட ஏதோ பஞ்சாயத்தாச்சே.
மூஞ்ச காட்டி மூட் அவுட் பண்ணிட்டாளே.
இதில் 5000 ரூபாய் இருக்கு. என்னால் எவ்வளோதான் முடிஞ்சுது. சீட்டு ஒன்று போட்டு வச்சிருக்கேன், கொஞ்ச நாள் போட்டும் எடுத்து தரேன்னு. நீ ஏன் கடன்லாம் வாங்குற?
உங்ககிட்ட காசு இருக்குன்னு தெரிஞ்சா நான் ஏன் கடன்லாம் வாங்க போகிறேன்?
சரி, எனக்கு மார்க்கெட்டுக்கு டைம் ஆச்சு, நான் போறேன். என்ன
போகணுமா?
ஆனால் என் ஃப்ரெண்டு எனக்காக காத்துக்கிட்டு இருப்பாளே.
சரி போ.
ம்.